கூட்டம் கூட்டமாக கரை ஒதுங்கும் திமிங்கலங்கள் ஒரு பக்கம், அதோட வரலாற்றுடைய மிகப்பெரிய பேரழிவுகளில் நான் இல்லைனா எப்படின்னு சொல்லக்கூடிய doomsday ஃபிஷ் ஒரு பக்கம், அதோட வரலாற்றிலேயே முதல் முறையாக கடலுடைய மேற்பகுதிக்கு வந்த ஆங்குலர் ஃபிஷ். ஏன், எதுக்காக இது மாதிரியெல்லாம் நடக்குது? பேரழிவின் ஆரம்பமா இல்லை பேரழிவின் அறிகுறியா? இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்கள்கிட்ட பேசணும் விருப்பப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் திங்கிங். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நம்ம உலகம் வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் வாட்டரால் கவராக இருக்குது. அதோட நம்ம உலகத்தை வந்து இப்போ கிளைமேட் சேஞ்சுன்ற ஒரு விஷயம் ரொம்ப வேகமாக வந்து மாறிட்டு வந்துட்டுருக்கு. அதோட அந்த கிளைமேட் சேஞ்சை வந்து நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். அதோட இந்த உலகத்தில் பேரழிவு ஏற்படுறதுக்கான நிறைய விஷயங்களை பற்றி இப்போ நிறைய பேசப்பட்டு வருது. அதில் ஒரு முக்கியமான மூணு விஷயத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அந்த வகையில் ஆஸ்திரேலியாவுடைய டஸ்மனின்ற ஒரு கடைப்பகுதியில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான ஃபால்ஸ் வேல் என்று சொல்லக்கூடிய திமிங்கலங்க வந்து கரை ஒதுங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. அதோட அந்த திமிங்கலங்க வந்து கரை ஒதுங்கும் போது ஒரு சில திமிங்கலம் வந்து இறந்து தான் கரை ஒதுங்கியிருக்கு, ஒரு சில வேல்ஸ்லாம் வந்து இறக்காமலே உயிருடன் வந்து கரை ஒதுங்கியிருக்கு. அப்படி அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுடைய டாக்டர்ஸ்லாம் அதை எவ்வளோ காப்பாற்ற முயற்சி பண்ணியும் அதை பயனளிக்காததால் அதோடைய கருணை கொலை என்று சொல்லக்கூடிய அந்த முறையில் வந்து அந்த எல்லா வேல்ஸுமே கொண்டிருக்காங்க. இந்த வேல்ஸெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடல் மேற்பரப்பில் வந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் ஆழத்தில் தான் இந்த திமிங்கலங்கள்லாம் வந்து உயிர் வாழும். அதோட ஒரு சில அந்த மூச்சு விடுறதுக்காக மட்டும்தான் இது வந்து கடலுடைய மேற்பகுதி வர்றதா சொல்லப்பட்டு வருது. ஒரு சில திமிங்கலம்லாம் நம்ம இதை பற்றி பேசாமல் இருக்கலாம். ஆனால் இதுவே ஒரு சுமார் நூற்றி ஐம்பது திமிங்கலங்கள் வந்து இது கரை ஒதுங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. ஏன், எதுக்காக இந்த வேல்ஸ்லாம் வந்து கரை ஒதுங்குச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஒரு ப்ராப்பரான எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது. அதோட இதை பற்றி இன்னும் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கிறதா அந்த ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து இரண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா doomsday ஃபிஷ். இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மீன்கள் வந்து இப்போ மெக்சிகோவில் வந்து நிறைய மீன்கள் வந்து கரை ஒதுங்கி இருக்குதாவும், இந்த மீன்கள் வந்து கடலுடைய மேற்பகுதியில் வந்து சுமார் ஆயிரம் அடிக்கு கீழே தான் இந்த மீன்கள் எல்லாமே உயிர் வாழும். கடற்ப மேற்பகுதிக்கு வந்து எப்பவுமே வராதுன்னு சொல்லப்படுது. அப்படியாப்பட்ட இந்த மீன்கள் வந்து எதுக்காக இப்போ வந்து கடலுடைய மேற்பகுதிக்கு வருது, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அதை நிரூபிக்கிற விதமாக இது டூ தௌசண்ட் லெவனில் வந்து ஜப்பானில் உடைய கடற்பகுதியில் நிறைய வந்து கரை ஒதுங்குந்தாவும் அப்போ ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து ஜப்பானில் மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தினதாக ஒரு ரெக்கார்டும் புக் ஆகிருக்கு. அதோட இதை பற்றின நிறைய புராண கதைகளையும் குறிப்பிட்டிருக்கிறதா சொல்லப்பட்டது.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ எதுக்காக இந்த மீன்களை வந்து கரை ஒதுங்குறதுன்னு சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமி வந்து இப்போதைக்கு நிறைய வெப்பமாகிட்டு வர எர்த்தோடைய டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு வரதை நம்ம வந்து டெய்லியும் வந்து பார்த்துட்டு வர முடியும். அந்த வகையில் அதோடைய ஆழமான இடத்துல வந்து அதிகமான வெப்பம் ஏற்படுறதாலும் இந்த மீன்கள் வந்து இப்போதைக்கு கடற்பகுதிக்கு வந்து வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கும் மேலே இந்த மீன்களுக்கு வந்து ஏதாவது நோய் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை காயங்கள் ஏற்பட்டிருந்தால் இது மாதிரி க கரை ஒதுங்கிறது வந்து ஒரு வழக்கமாக இருக்காம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். மூன்றாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆங்குலர் ஃபிஷ். இந்த ஆங்குலர் ஃபிஷ்னு அழைக்கக்கூடிய இந்த மீன்கள் எல்லாமே நம்ம கடலுடைய மேற்பகுதியிலேருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் ஆழத்தில் தான் இந்த மீன்கள் வந்து எப்பவுமே உயிர் வாழும். ரொம்ப இருட்டான இடத்துல. இது வரைக்குமே இந்த மீன்கள் வந்து வெளிச்சத்தையே பார்த்ததில்லைன்னு சொல்லப்படுது. அதுக்கும் மேலே ரொம்ப ஹை ப்ரெஷரான அந்த இடத்துல உயிர் வாழ்கிறதுல இந்த இந்த மீன்களை பற்றி நிறைய மிஸ்டீரியஸான விஷயங்களும் இருக்குது. அதுக்கும் மேலே ஏன் ஆழத்தில் வாழக்கூடிய இந்த மீன்கள் வந்து இப்போ வந்து கடலுடைய மேற்பகுதியில் வந்து தென்பட ஆரம்பிச்சது ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுது. அதுக்கும் மேலே இப்போ சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டுடைய கடற்பகுதியில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் டேவிட் ஜோரோன்றக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு கடற்கரையில் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு. அப்போ அது நடத்தியிருக்கும்போது ஒரு தூரத்தில் இந்த ஆங்கிலோ ஃபிஷ் வந்து நீந்திட்டு இருந்ததாகவும் அந்த ஃபுட்டேஜ் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு அது இப்போ ரொம்ப வைரலாக வந்துட்டுருக்கு. அதுக்கு மேலே இந்த மீன்கள் வந்து வரலாற்றையும் முதல் முறையாக இது கடலுடைய மேற்பகுதிக்கு வர்றதாக கருதப்படுது. இந்த மீனை நீங்கள் யார் யாரெல்லாம் ஃபைண்டிங் நீமோ படத்தை பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இந்த மீனை பற்றி ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்பாங்க. யார் யாரெல்லாம் அந்த படத்தை பார்த்தீங்களோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு மேலே இந்த மீன் வந்து இப்போ கடலுடைய மேற்பகுதிக்கு வந்தது நிறைய பேர் அச்சுறுத்தும் வகையில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த மீன் வந்து கடலுடைய மேற்பகுதிக்கு வந்து சூரிய ஒளி பட்டு ஒரு சில இரண்டு மணி நேரத்திலேயே இந்த மீன் வந்து இறந்து போயிட்டதா சொல்லப்படுது. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு நம்ம பிஹைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.